ஓம் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிலம் பிறை போலம் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. Thirumanthiram ஏழாம் தந்திரம். இந்த ஏழாம் தந்திரத்தில் சிவ பூஜையை பற்றி கூறுகிறார். நாம் இறைவனை பூ பழம் கொண்டு பூஜை செய்து அதன் மூலமாக இறைவனுடைய அனுகிரகத்தை நாம் பெறுகின்றோம். அதற்காக இறைவனை ஒரு படத்திலோ அல்லது ஒரு சிலையிலோ இறைவனை ஆவாகனம் செய்து இறைவனை நாம் வழிபடுவது என்பது ஒரு முறை. மற்றொரு முறையானது இறைவனை உள்ளத்திலே மனதிலே எழுந்தருள செய்து மனதினாலே அவனுக்கு பூஜை செய்தல், இறைவனுக்கு பூஜை செய்தல். இது மானசீக பூஜை என்று சொல்லப்படுகிறது. இது புற பூஜை என்பது ஒன்று, அகப்பூஜை என்பது மற்றொன்று. புற பூஜை நாம் அனைவரும் அறிந்ததே. அகப்பூஜை என்பது எவன் ஒருவன் புற பூஜையை பல நாள் செய்து அபியாசம் செய்து பயிற்சி பெற்றுள்ளானோ அவனுக்கே இந்த அகப்பூஜை செய்வதற்கு சக்தியானது உண்டாகும். அகப்பூஜையை ஆரம்ப காலகட்டத்திலே செய்வது என்பது இயலாத காரியம். புற பூஜையை நன்றாக செய்தவருக்கு தான் அகப்பூஜையும் நன்றாக விளங்கும் என்று கூறுகிறார். பாடல் பாடலை பார்ப்போமானால், உள்ளம் பெருங்கோயில் ஊன் உடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாயிற் கோபுரவாசல் தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ளப் புலனைந்தும் காணாமணி விளக்கே என்று கூறுகிறார். அருமையான பாடல். இதற்கு முன்னூட சில பாடல்களை வந்து இந்த உடம்பினை பெற்ற பயனாவதெல்லாம் உத்தமனை காணுதன் பொருட்டு என்று, இந்த உடலினுடைய பயன் என்று பயன் என்ன, உடம்பினை முன்னும் இழுக்கென்று இருந்தேன், உடம்பினுக்குள்ளே ஒரு பொருள் கண்டேன், உடம்பினுள்ளே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யானிருந்து ஓம்புகின்றேனே என்று கூறினார். மேலு மேலும் வேறொரு இடத்தில் உடம்பார் அழியார் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானமும் சேரவும் மாட்டார், உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்று கூறுகிறார். அதாவது உடம்பினுடைய உடம்பினை பெற்ற பயன் என்ன, எதற்காக நாம் மனிதனாக பிறந்துள்ளோம், எதற்காக நாம் பிறந்துள்ளோம், பிறந்து வாழ்ந்து இற இறந்து விடுகின்றோம், ஏன்? இந்த மூன்றும் எதற்காக பிறக்கின்றோம், பிறகு வளர்கின்றோம், வளர்ந்த பிறகு ஆசைகள் பலவற்றையும் நாம் வளர்த்து கொள்கின்றோம், பிறகு இறந்து விடுகின்றோம், இயலாமையால் இறந்து விடுகின்றோம். ஏன் இவ்வாறெல்லாம் நடைபெறுகிறது? எதற்காக பிறக்க வேண்டும், எதற்காக இறக்க வேண்டும் என்ற கேள்விகளுக்கெல்லாம் பதில் நம்மிடம் இல்லை. எதற்காக பிறக்க வேண்டும் என்றால் அதற்கும் பதிலானது கிடையாது. எதற்காக இறக்க வேண்டும் என்றால் அதற்கும் முழுமையான பதிலானது கிடையாது. வேண்டுமென்றால் சில சொல்லலாம், பிறப்பதற்கு உலகத்தை அனுபவிப்பதற்காக பிறக்கின்றோம். உலகில் உள்ள அனைத்தையும் அனுபவிக்க முடியுமா? விஷங்களை கூட இருக்கிறது, விஷத்தை நாம் அனுபவிக்க முடியுமா? இன்பத்தை அனுபவிக்கலாம், துன்பத்தை அனுபவிக்க முடியுமா? ஆஹா, துன்பமே இனிமையாக இருக்கின்றாய் என்று நம்மால் சொல்ல முடியுமா? முடியாது. ஒரு முள் இருக்கிறது, முள்ளே நீ குத்துவது எனக்கு எவ்வளவு சுகமாக இருக்கிறது என்று நம்மால் கூற முடியுமா? முடியாது. அப்போது அதெல்லாம் நம் அனுபவத்திற்கு நம்முடைய விருப்புக்கு வெறுப்பாக இருக்கின்றது. ஆகவே அனைத்தையும் நம்மால் அனுபவிக்க முடியாது. சுகத்தை மட்டும்தான் அனு அனுபவிக்க முடியும், துன்பத்தை நாம் விரும்புவதில்லை. ஏன்? துன்பத்தையும் அனுபவிக்க அனுபவிக்க வேண்டியது தானே. அதை துன்பம் வந்தால் அதையும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய மனப்பக்குவம் ஏன் நம்மிடம் வரவில்லை? இதெல்லாம் கேட்டால் நம்மிடம் பதிலானது கிடையாது. ஆனால் பதிலானது நம்முடைய சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டுள்ளது. உள்ளம் பெருங்கோயில். இந்த உள்ளமே இறைவன் வாழ்கின்ற பெரிய கோவில். ஊன் உடம்பு ஆலயம், இந்த உடலே அவன் வீற்றிருக்கும் ஆலயம் என்று கூறுகிறார். வள்ளல் பிரானாருக்கு, வள்ளல் பிரான் என்றால் இங்கே சிவபெருமானை குறிக்கின்றோம் குறிக்கிறது. சைவ சித்தாந்தத்தில் இங்கே சிவபெருமானை வள்ளல் பிரானார் என்று குறிப்பிட்டு காட்டப்பட்டுள்ளது. அவருக்கு இந்த வாய்தான் கோபுர வாச வாயிலாக இருக்கின்றது, வாசல். நாம் கோவிலுக்குள்ளே சென்றால் கோவிலில் ஆரம்பத்தில் கோபுரம் இருக்கும். அந்த கோபுரத்தின் நுழைவு வாயில் வழியாக நாம் உள்ளே செல்வோம். இறைவனை நாம் துதிப்பதும் போற்றுவதும் இந்த வாயால் தான். ஆகவே இது அவனுக்கு ஒரு வாயிலாக இருக்கின்றது, வாசலாக இருக்கின்றது. நம்மிடம் மூன்று சரீரமானது இருக்கின்றது. இந்த சூக்ஷ்ம சரீரம், ஸ்தூல சரீரம், காரண சரீரம். இந்த மூன்றையும் கடந்தவனாக நான் இருக்கின்றேன். அது துரியம் என்று சொல்லப்படுகிறது.
இந்த இறைவன் வீற்றிருக்கின்ற அந்த சூக்ஷ்ம சரீர மனமே அவனுக்கு கருவறையா. ஆகவே அந்த கருவறையை நாம் நித்தியம் பூஜித்தல் வேண்டும். நம் மனதினை நாம் நித்தியம் பூஜிக்க வேண்டும். அவ்வாறாக பூஜை எவ்வாறாக பூஜிப்பது? நல்ல எண்ணங்களை கொடுத்து பூஜிக்க வேண்டும். நல்ல சொற்களை கொடுத்து பூஜிக்க வேண்டும். நல்ல உணவினை கொடுத்து இந்த உடலை பூஜிக்க வேண்டும். ச சத்துவமான குணங்கள் வளர்க்கின்ற உணவினை கொடுத்து இந்த உடம்பினை பூஜிக்க வேண்டும். அசுரர்கள் கூட தவம் செய்தார்கள், தேவர்களும் தவம் செய்கிறார்கள். ஆக இந்த உடலில் இரண்டு குணமும் நம்மிடம் இருக்கின்றன. தீய குணமும் இருக்கின்றது, நற்குணமும் இருக்கின்றது. நற்குணங்களை வளர்த்து கொள்ளும் அளவிற்கு நம் உள்ளமானது பண்புடையதாகவும் பக்குவமுடையதாகவும் ஆகின்றது. அசுர குணத்தை வ வளர்த்து கொள்ளும் அளவிற்கு பிறர் நம்மை பார்த்து பயப்படுகின்ற அளவிற்கு நம்மிடம் அது வளர்ந்து விடுகிறது. ஆக இந்த உடல்தான் இறைவன் வீற்றிருக்கின்ற ஆலயம். அவன் உள்ளத்தில் யாரும் அறியாமல் மறைந்திருக்கின்றான். ஆன்மாக்களுடைய பக்குவத்திற்கு ஏற்ப அவன் சுகதுக்கங்களை அவன் தந்து அருள்கின்றானா. அவரவர்களுடைய புண்ணிய பாபத்திற்கு ஏற்ப அல்லது அவர்களுடைய பக்குவத்திற்கு ஏற்ப அவன் இத்தகைய புண்ணிய பாபங்களை அல்லது சுகதுக்கங்களை அவன் தந்தருள்கின்றான். பேரருளாகிய இறைவனே அடியார்களின் உடம்பின் கோயில் வளாகமாக கொண்டுள்ளான். கோயிலுக்கென்றால் ஒரு பிரகாரம் இருக்கும். இந்த உடல்தான் இறைவன் வசிக்கின்ற பிரகாரம் என்று சொல்லப்படுகிறது. உடல் என்னும் ஆலயத்தில் இந்த வாய் என்பது வாயிலாக இருக்கின்றது. இந்த வாயிலை தூய்மையாக நாம் எப்பொழுதும் வைத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் வீட்டிற்குள் நுழையும் போது அந்த வீட்டு வா வாசலானது எப்போதும் தூய்மையாக கோலமிட்டு பார்ப்பதற்கு அழகாக இருந்தால் நமக்கு உள்ளே செல்வதற்கு ஒரு சந்தோஷமானது தோன்றும், எண்ணமும் தோன்றும். வாயிலே வெறும் சாக்கடையாகவும் குப்பையாகவும் கூலமாகவும் இருந்தால் நாம் அந்த இடத்திற்கு நாம் செல்வ செல்ல மாட்டோம், நாம் தாண்டி சென்று விடுவோம். அதுபோன்றுதான் இறைவன் வீட்டிற்கு இந்த வாயினை எப்பொழுதும் தூய்மையாக வைத்து கொள்ள வேண்டும். தூய்மையாக வைத்துக் கொள்வது என்றால் என்ன? அதற்கு திருக்குறளில் கூட புறந்தூய்மை நீரானாக அமையும், அகந்தூய்மையை வாய்மையார் காணப்படும். உண்மையை பேச வேண்டும் எப்பொழுதும். தன்னுடைய சுகத்திற்காக பொய் பேசுதல் என்பது கூடாது. தன்னுடைய லாபத்திற்காக பொய் பேசுதல் என்பது கூடாது. உண்மையை பேசும் அளவிற்கு இந்த வாயானது தூய்மையை அடையும். இந்த தூய்மையாக வாய்மை தூய்மையாக இருந்தால்தான் மெய்யாகிய இறைவன் இந்த உடலில் தன்னை வெளிப்படுத்திக் கொள்கின்றான். இல்லாவிட்டால் அசுரர்கள் இந்த உடலில் வெளிப்படுகிறார்கள். தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம். உள்ளதை உள்ளவாறு அறிந்து கொள்பவர்கள், உள்ளத்தில் உள்ளதை உள்ளவாறு அறிந்து கொள்பவர்களுக்கு அந்த ஜீவனே வேறெங்கும் இல்லை. இந்த அந்த ஜீவன் தான் சிவனாக இருக்கின்றான். அவனையே பூஜிக்க பூஜித்தால் மேன்மை உறலாம் என்பது ஞானியர்கள் கண்டு கொண்ட ஒரு வழிமுறை. பூசலநாயனார் கூட உடலில் மனதினாலே கோவிலை இறைவனுக்காக கட்டினார் என்பதெல்லாம் நாம் அறிந்த ஒரு விஷயம். இங்கேயும் அதை அந்த விஷயத்தினை இங்கு கோடிட்டு காட்டுகின்றார். மேலும் தடைகள் உள்ளதையும் கூறுகின்றார். கள்ளப்புலனைந்தும், நமக்கு இந்த ஐந்து இந்திரியங்களும் நம்மை இறைவனிடம் சேர்க்காமல் நம்மை ஏமாற்றுகின்றன. மாணிக்க வாசகர்கள் வாசகர் கூட தன்னுடைய பாடலில் ஒரு இடத்தில் குறிப்பிடுகின்றார். வஞ்ச மனத்தால் என்று கூறுகிறார். வஞ்ச மனத்தால் என்றால் வஞ்சனை செய்கின்ற அந்த மனத்தினால் விமலா உனக்கு அன்பாகி கசிந்து உள் உருகும் அப்படி என்று கூறுகிறார். ஆக இந்த மனமானது ஐந்து புலன்கள் வழியாக நமக்கு நன்மையும் தருகிறது, தீமையையும் தருகிறது. நாம் நன்மையை எடுக்கும் பட்சத்தில் இறைவன் மணி விளக்காக விளங்குகின்றான். காணா மணி விளக்கே. ஸ்தூலமான இந்த சரீரத்தில் இருக்கின்ற அபிமானத்தை விட்டு சூக்ஷ்மமான நிலைக்கு செல்ல வேண்டும். அதுவே பிரணவத்தை அல்லது ஓங்காரத்தை உணரும் வழி என்று இங்கு கூறுகிறார். சிவன் சிவத்துடன் ஐக்கியமாகும் மே இங்கு அறிவு பிரகாசம் மணி விளக்கு. மணி விளக்கு என்றால் இரண்டையும் ஐக்கியப்படுத்துதல், ஐக்கிய பாவத்தை இங்கு கூறுகின்றார். பற்றற்ற நிலையை, அதற்கு பற்றற்ற நிலையை நாம் அடைய வேண்டும். விருப்பு வெறுப்பிலிருந்து நாம் நம்மை நீக்கிக் கொள்ள வேண்டும் அல்லது குறைத்து கொள்ள வேண்டும். முடிந்த அளவு குறைத்து குறைத்து கொள்ளுதல் நலம். ஏனென்றால் இயலாத போது இது நம்மை எந்த அளவுக்கு நாம் இந்த உடலின் மூலமாக சுகத்தை அனுபவிக்கின்றோமோ அதைவிட பல மடங்கு துக்கத்தை நாம் எந்த விஷயத்தின் மூலமாக சுகத்தை அனுபவித்தோமோ அந்த விஷயத்தின் மூலமாகவே நாம் துன்பத்தையும் அனுபவிப்போம். இது இயற்கை, இது நியதி, இதை மாற்ற இயலாது. சுகத்தை அனுபவிக்கும் போது ஆஹா ஓஹோ என்று இருக்கும். துன் அதே உடல் மூலமாக துன்பத்தை அனுபவிக்கும் போது ஐயோ ஐயோ என்று அலற தோன்றும். ஆக இந்த இந்த பாடல் அருமையாக நமக்கு விளக்குகிறது. உள்ளம் பெருங்கோயில் ஊன் உடம்பு ஆலயம் தெள்ளத் தெளிந்தார் வள்ளல் வள்ளற் பிரானார்க்கு வாயு கோபுரவாசல் தெள்ளத் தெளிந்தார்க்கு சிவன் சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காணா மணிவிளக்கே. சிவனே சிவத்துடன் ஜீவனே இந்த சிவத்துடன் பொருந்தி மெய்ஞானமாக அவன் விளங்குகின்றான். அறிவு சொரூபமாக இறைவன் தன்னை வெளிப்படுத்திக் கொள்கின்றான். அந்த அறிவே இறைவனாக விளங்குகின்றான். ஆக அறிவு வேறு இறைவன் வேறு அல்ல.
இறைவனை அறிந்து கொள்வதற்காக எவர்களெல்லாம் முயற்சிக்கிறார்களோ அவர்கள் முட்டாள்களும் அல்ல. அவர்கள் இறைவனை அறிந்து கொள்பவர்களெல்லாம் அந்த அறிவுடன் தன்னை இணைத்து கொள்கின்றார்கள், பேரறிவுடன் இணைத்து கொள்கிறார்கள். சிற்றறிவை கொண்டு பேரறிவுடன் நம்மை ஐக்கியப்படுத்துதல். எவ்வாறாக நதிகளெல்லாம் கடலில் சென்று சங்கமித்து அது கடலாக பரிணமிக்கின்றதோ, ஏரி குளம் என்ற பெயரினை விட்டுவிட்டு, அதே மாதிரி சிற்றறிவுகளாகிய ஜீவர்கள் நம்மை இந்த உடலிலிருந்து நாம் அந்த அபிமானங்களெல்லாம் விட்டுவிட்டு பேரருளாகிய அறிவு ஸ்வரூபத்தில் நாம் இணைத்து கொள்ளும்போது இறைவன் தன்னை வெளிப்படுத்தி கொள்கின்றான். அந்த பேரறிவே பேர் உணர்வே இறைவன், அவனே சிவன் என்று இந்த சைவ சித்தாந்தத்தின் கருத்தாக இங்கு காட்டப்படுகிறது. திருமூல நாயனார் அவர்களும் நமக்கு இவ்வாறாக வழிகாட்டுகின்றார். மேலும் அடுத்து வருகிற நாட்களில் மற்ற பாடலை பார்த்து மகிழ்வோம். மூர்த்தியெல்லாம் வாடி எங்கள் மோனகுரு வாடி, அருள் வார்த்தை என்றும் வாடி, அன்பர் வாடி பராபரமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம்.